அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, உங்கள் குறைகள் அத்துணையும் தீர ஓர் அற்புதமான எளிய சூட்சம வழிபாடு செய்ய வேண்டிய நாள் ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை சதுர்த்தி நன்னாள். அதுவும் வளர்பிறை சதுர்த்தி நன்னாளில் நான் சொல்லக்கூடிய இந்த எளிய சூட்சம வழிபாடை செய்தால் உங்கள் குறைகள் விநாயகப் பெருமானின் அருளால் தீரும். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மேலே ஒரு அறிவிப்பு. அன்பானவர்களே, ஆடி மாதம் பிறக்க இருக்கின்றது. ஆடி மாத வழிபாட்டு குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த வழிபாட்டு குழுவுக்கு கட்டணம் முன்னூற்றி ஐம்பது ரூபாய். அதை போல குரு பூர்ணிமா நன்னாள் குருவுடன் இணைந்திருந்தால் நிச்சயமாக பிரபஞ்சம் உங்களுக்கு அருளை வாரி வழங்கும். இந்த குரு பூர்ணிமா வாட்ஸ்அப் குழுவுக்கும் பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. விவரங்கள் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமான் ஆலயத்திற்கு செவ்வாழை பழம் வாங்கிட்டு போங்க. செவ்வாழை பழம் ஒற்றைப்படை கணக்கில் வாங்கிட்டு போய் அங்கே இருக்கக்கூடிய பகவானுக்கு அதை படைத்து அந்த நெய்வேத்தியத்தை, அதாவது அந்த செவ்வாழை பழத்தை அங்கே இருக்கிறவங்களுக்கு பிரசாதமாக தரலாம். ஒரு பழம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர்றதா இருந்தாலும் எடுத்துகிட்டு வரலாம். ரொம்ப எளிமையான ஒரு சூட்சமம் செவ்வாழை பழம் வைத்து விநாயகப் பெருமானை வழிபடுவது. கோவிலுக்கு போக முடியாதவங்க உங்கள் வீட்டிலேயே வெள்ளருக்கு விநாயகர் அல்லது வேறு எந்த மெட்டீரியலில் விநாயகர் இருந்தாலும் சரி, விநாயகர் படம் இருந்தாலும் அந்த விநாயகர் படத்துக்கு முன்பாக தீபம் ஏற்றி, நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி செவ்வாழை பழத்தை நெய்வேத்தியமாக வைத்து உங்களுக்கு தெரிந்த விநாயகர் பெருமான் மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்தால் குறைகள் அத்துணையும் நீங்கும். இந்த சூட்சமத்தை செய்து பயன்பெறுங்கள். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.